நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
பழனி அருகே தொடர் திருட்டு வழக்கில் பொன்ராஜ் என்பவர் குண்டர் சட்டத்தில் கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஆயக்குடி பகுதியில் தொடர் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த பழைய ஆயக்குடி பகுதியைச் சேர்ந்த பொன்ராஜ் என்ற இளைஞரை காவல்துறையினர் பலமுறை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் தொடர்ந்து பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் இரவு நேரங்களில் வீட்டுக்குள் புகுந்து திருடுவது வழக்கமாக வைத்திருந்த நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் ஆர் பிரதீப் அறிவுறுத்தலின்படி மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி உத்தரவின்படி காவல் ஆய்வாளர் ரமேஷ்குமார் சார்பு ஆய்வாளர் ஆனந்த் அவர்களின் தீவிர முயற்சியில் குற்றவாளி பொன்ராஜ் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. தொடர்ந்து குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட பொன்ராஜை மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர். டுவெண்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.